அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஜூலை மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ நம்ம பேச போகிறோம். ஜூலை மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் எப்படி எப்படி விஷயங்கள்லாம் செய்யுது. சனி சூரியன் காம்பினேஷனில் போகும்போது கவர்மெண்ட்டு இந்த மாதிரி சமாச்சாரங்களுக்கெல்லாம் நமக்கு ரொம்ப தோதா சாதகமாக இருக்கும். ஆனால் அவர் எந்த விஷயத்த பண்ணும்பொழுதும் பிரச்சனை ஆறுது, லாக் ஆறுது, டென்ஷன் ஆறுது, அரெஸ்ட் ஆறுது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணி வைப்பார். யார் மூலியமாக நடக்கும்னா கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு நடக்கும், வங்கித்துறையில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நடக்கும், மெயினாக ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நடக்கும். அதே மாதிரி பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட் துறைகளில் கவர்மெண்ட்டில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு அல்லது மினிஸ்டருக்கு அல்லது பொலிட்டிக்கலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நடக்கும். உங்களுடைய என்ன டவுட்ஸ் இருக்கோ, நான் சொல்கிறது இந்த துறையில் இப்படி இருக்குது அப்படின்னா உங்கள் டேட்டு டைமு பிளேஸ்னால் consultation is never a free of cost. நீங்கள் உங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னா நீங்கள் ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணீங்கன்னா ஜாதகம் பார்த்து சொல்லுவோம். பட் அட் சேம் டைம் நான் ரொம்ப நன்றி சொல்ல வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கேன். நான் வார பலன்களாகட்டும் மாத பலன்களாகட்டும் ரொம்ப அருமையான ஒரு வரவேற்பு எல்லாரும் கொடுத்துட்டுருக்கீங்க. அண்ட் உங்கள் கமெண்ட்ஸ் ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்குது. என்னுடைய பெரிய நன்றிகள், வணக்கங்கள் எல்லாருக்குமே. அதாவது சூரியனுக்கு பவர் சுத்தமாக போயிடுச்சு. ஸோ July 16 to August 16 யாருமே எந்த விதமான கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி, அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி, மூத்த பையன் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி, மேலதிகாரிகள் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, கண்டிப்பா வேலை செய்யாது. அதனால அதை நோக்கிய பயணம், அது சம்பந்தப்பட்ட பணத்தை கொடுத்து தயவு செய்து லாக் ஆகாதீங்க. நான் அதை சொல்லக்கூடிய முதல் விஷயம் அது. சரி, இதனால யாருக்கு பாதிப்பு அதிகம்? ஜூலை 16 டு ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரைக்கும் யார் ரொம்ப கவனமா இருக்கணும்னா, அதுல முதல் ராசி லக்னம் வந்து Kadagam, ரெண்டாவது விருச்சிகம், மூன்றாவது மீனம். இதுல என்ன பிரச்சனை ஆகும்? மெயினா கால்சியம் டெபாசிட் கம்மியாகும், போன்ஸ் பாதிப்பு கொடுக்கலாம், ஒரு சில பேருக்கு வெரிகோஸ் வெயின்னால பாதிக்கப்படலாம். என்ன பரிகாரம் பண்ணா ப்ராப்ளம் சால்வ் ஆகும்னா, நரசிம்மருடைய ஆராதனை தான் இதுக்கு ஒரே பரிகாரம். அதுல 2 லைன் ஸ்லோகம் நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க, மெதுவா சொல்றேன். சம்சிருஷ்டம் தன முபயம் சமாகிருத மஸ்மபியம் தத்தாம் வருணஸ்ய மன்யுஹு பியம் ததா நா ஹிருதாயேஷு க்ஷத்ரா வ பராஜிதா அபநிலயந்தாம். 2 லைன் ஸ்லோகம். இதை நீங்க அடுத்த ஒரு மாசத்துக்கு கேட்டே ஆகணும். இல்லைன்னா எந்த பிரச்சனையும் முடியாது, ஓயாது, ஓடிட்டே இருக்கும். மெயினாக பணம் கொண்டு போய் லாக் ஆகிறது, நான் சொன்ன பழைய விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் அதில் இன்வால்மெண்ட்டாக இருக்கீங்களோ, எந்த அளவுக்கு இந்த பிரச்சனைகள் இருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் அடுத்த ஒரு மாதத்துக்கு சிம்பிள் சொல்யூஷன் பானகத்தை நரசிம்மருக்கு நைவேத்தியம் செய்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக ஜூலை மாதம் இந்த சுக்கிரன் வந்து ரோஹிணி நட்சத்திரத்துக்கு பிரவேசம் அடைகிறார். எப்போ? 8ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும். 8ஆம் தேதியிலிருந்து 20, ஜூலை 8லேருந்து 20னா கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் பாருங்க, 12 நாள் சனியின் பார்வையில் சுக்கிரன் மாட்டிக்கொள்வார். சரி, இதுல இருந்து நம்ம எப்படி வெளியே வருவது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சந்திரன் சுக்கிரன் காம்பினேஷன் காமாட்சி தேவியை குறிக்கும். அப்ப காமாட்சி அம்மனுக்கு நம்ம அபிஷேகம் செய்வது, நித்தியமும் அபிஷேகம் செய்வது. அதே மாதிரி யாருக்காவது ஒரு 2 பெண்களுக்கு கூப்பிட்டு, மினிமம் 5 பெண்கள் கூப்பிடலாம், இல்லை ஒரு ஆளுக்கு கூட பரவாயில்ல, மெயினாக லட்டு மாதிரி விஷயங்கள், ஜிலேபி மாதிரி விஷயங்கள், ஜீரா ஐட்டம் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தானம் செய்யும் பொழுது நமக்கு நடக்க வேண்டிய கெட்ட விஷயங்கள் நடக்காது. இது எல்லாமே பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் இப்போ தமிழ்நாட்டில் நடக்கும். ஸோ எல்லா பெண்களும் கவனமாக இருக்கணும். இது நமக்கு நடக்கணும்னு சொல்றதுக்காக கிடையாது, பட் இருக்கு, அதனால உங்களுக்கு சொல்றேன். அடுத்தது 20ஆம் தேதிக்கு அப்புறம் இப்போ சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஜூலை 26ஆம் தேதிக்கு அப்புறம் தன்னுடைய ஆட்சி வீடான ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு சஞ்சாரம் செய்வார். மிதுனத்துக்கு போயிட்டாரு அப்படின்னா குரு சுக்கிரனுடைய கனெக்டிவிட்டி ஏற்படும். ஸோ பேசிக்கலி பயங்கர சந்தோஷம், ஆனந்தம், திருப்தி, எல்லா காரியங்களும் ஜெயிப்பது. மெயினாக யாருக்கெல்லாம் இந்த குரு சுக்கிரன் கன்ஜங்ஷன்ல சேர்ந்துருக்கோம், மெயினாக துலாம், தனுசு, அதுக்கப்புறம் கும்பம், மிதுனம், அப்புறம் மேஷம், Kanni, Simmam இந்த ராசி லக்னங்கள்ல பிறக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய பேருக்கு திருமணம் ஆகிறது, பெரிய பணம் வர்றது, வண்டி வாகனங்கள் வாங்குறது. இந்த குரு சுக்கிரன் பொதுவாக நல்லா சேரும்பொழுது தான் வந்து வீட்டில் பீரோ, வார்ட்ரோபு, கலை அலங்கார பொருட்கள் இதெல்லாம் வாங்குவோம். ஸோ பேசிக்கலி இந்த டைம் பீரியட் வந்து இந்த ராசி லக்னங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குது. அடுத்த ஒரு மாதத்துக்கு நல்லா இருக்கும் இன் ஒன் வே. சரிங்களா? நம்ம ஜீவிகள் அறிவாளிகள் வந்து சுத்தமாக சரியில்லைன்னு சொல்றீங்க, இப்போ நல்லா இருக்குன்னு சொல்றீங்க. எல்லா விஷயமும் ஒரே மாதிரி எடுத்துக்க முடியாதுல்ல. உங்க அம்மா வேற, உங்க அப்பா வேற, உங்க ஒய்ஃப் வேற, உங்க பையன் வேற, உங்க பொண்ணு வேற. இந்த மாதிரி எந்தெந்த ப்ராஜெக்ட், எந்தெந்த செக்மெண்ட், எந்தெந்த போர்ட்ஃபோலியோக்கு நல்லா இருக்குன்னு சொல்ற மாதிரி தான் பலன் சொல்றோம். சில பேர் அறிவாளிகள் அப்படி ஒரு கேள்வியும் கேட்குறாங்க, எனக்கு சிரிப்பா வருது. 29ஆம் தேதி ஜூலை சனி கேதுவுடைய கடுமையான குரூர பார்வையில் இருந்து தப்பி செவ்வாய் என்ன பண்றாருன்னா Kanni க்கு வர்றார். Kanni க்கு செவ்வாய் வந்தவுடன் பொதுவாகவே இந்த மாதிரி பெயர்கள் கொண்ட ஆட்கள்லாம் ஒன்று பயங்கர ஃபேமஸ் ஆவாங்க, நல்லது நடக்கும். இல்லைன்னா கடுமையா பிரச்சனை அவதிகள்ல மாட்டுவாங்க. அது எப்படின்னு சொல்லி அந்தந்த ஜாதகங்கள் தான் வேலை செய்யும். மெயினா முருகன் பெயர் கொண்ட ஆட்கள், முதலாவதாக ஐயப்பன் பெயர் கொண்ட ஆட்கள், மணிகண்டன், சுப்பிரமணியன், சுப்பிரமணி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சரவணன், சக்தி வேல், வேல் முருகன், இந்த மாதிரி பெயர்கள் கொண்ட ஆட்கள். இந்த மாதிரி முருகன் பேர் இன் எனி ஃபார்ம் அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அதாவது பயங்கர நல்லது நடக்கலாம், தீமையும் நடக்கலாம். இந்த மாதிரி டைம் பீரியட்ல மெயினாக அந்த சனி பார்வை எப்போ செவ்வாய் மேலே கன்ஜங்ஷன்ல வருதோ அந்த டைம்ல வீடு வாங்குறது, அதாவது கொஞ்சம் சண்டை சச்சரவு இருந்தாலும் இந்த வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, காலேஜ், இன்ஸ்டிடியூஷனு இதுலலாம் கொஞ்சம் நமக்கு சீட்டு கிடைக்கிறது. ராஜகிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாயா இருக்கிறனால Kanni, விருச்சிகம், கும்பம், மேஷம் இவங்களுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள்ல பாசிட்டிவான விஷயங்கள் தான் நடக்கும். ஸோ அதனால பெருசாக ஒன்றும் நமக்கு நெகட்டிவாக இல்லை மாதிரி ஒன்றும் இல்லை. இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட்டு, மார்க்கெட்டிங்கு, அண்ணன் தம்பி சண்டை இதெல்லாம் கொஞ்சம் ஓயும், பிரச்சனைகள் முடியும். சனி செவ்வாய் காம்பினேஷன் என்ன பண்ணும்? ஒரு சில பேருக்கு அது நெகட்டிவாக இருக்கும். யாருக்கு நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தோம்னா கும்பத்துக்கு நெகட்டிவ், Kadagam த்துக்கு ஒரு விதத்துல பாசிட்டிவ், ஒரு விதத்துல நெகட்டிவ். மெயினா மேஷத்துக்கும் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். மெயினா ஆக்சிடென்ட்ஸ் ஆகாம பார்த்துக்கணும், வயிற்றுல சர்ஜரி மாதிரி விஷயங்கள் நடக்காம பார்த்துக்கணும். அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, வண்டி வாகனங்கள்ல சின்ன சின்ன விபத்து, கைகள் அடிபடுவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் இருக்கு. இந்த மாசம் அதெல்லாம் பார்த்துக்கணும்.
சார் என்ன சார் நல்லது நடக்கும்னு கேட்டா, இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் சேர்க்கை மட்டும்தான் நல்லது நடக்கிறது. அது எப்பன்னா ஆஃப்டர் ஜூலை 26. ஸோ மற்றபடி பார்க்கும் பொழுது ஒரு ஒரு ராசி லக்னங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு என்ன நான் சொல்லுவேன் சொல்லுங்க பார்க்கலாம். அஷ்டமத்துல சூரியன் புதன். அஷ்டமத்துல சூரியன் புதன்னா கண்டிப்பா நமக்கே பாதிப்பு, அடுத்தது அப்பாவுக்கு பாதிப்பு. இது மூட்டு, lower back, L4 L5 disc இதுலலாம் கொஞ்சம் பிரச்சனை வரலாம். பாஸுக்கும் உங்களுக்கும் ஒரு 1.5 மாசம் செம்ம தகராறாக தான் இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, லைசன்ஸ் வாங்கி கொடுக்குறேன், ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறேன், இல்லை ஏதோ ஒரு அக்ரிமெண்ட் இன் எனி ஃபார்ம் போட்டுக்கிறேன்னு பணம் கொடுத்துட்டு ஒரு 2 மாதம் அலையணும். அந்த மாதிரி ஒரு நிலமை வரும். அதனால பார்த்துக்கங்க. ஆனால் ஒரு மேட்ரு என்னன்னு சொல்கிறேன், தொழில் பயங்கரமாக இருக்குங்க. ராஜ பதவின்னு சொல்லுவோம்ல, உங்க கீழே 10 பேர் வேலை செய்வாங்க. எக்ஸாம்பிள் சின்னதாக சொல்கிறேன், வீடு, நிலம், ரியல் எஸ்டேட்டு, அக்ரிகல்ச்சரு, இந்த மாதிரி எந்த விஷயத்துல நீங்கள் இருந்தாலும் உங்களுக்குலாம் பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரி குரு சுக்கிரன் 2 பேருமே பார்வை பார்க்கறது சும்மா பணத்துக்கு பஞ்சமே கிடையாது எனக்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக இருக்க போகிறது. அதாவது தனுசு ராசி நண்பர்களுக்கு கோச்சாரத்தின் பாரம் அடுத்த 2 மாசத்துக்கு பணத்தட்டுப்பாடு கிடையாது. உடம்பு ஹெல்த்து ஓவர் ஸ்ட்ரெயின் ஆறுது, தூக்கம் இல்லாமல் பாதிக்கப்படுறது, நல்லா கண் உபாதைகள் கொடுக்கறதுங்கிற மாதிரி ஒரு சில பேருக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கும். பட் இன் ஜென்ரல் காசு பணத்துக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. குடும்பத்துல சந்தோஷம், ஆனந்தம். உங்க ஒய்ஃபுக்கு பெருசா ஏதாவது வாங்கி கொடுப்பீங்க, உங்க ஹஸ்பண்டுக்கு ஏதாவது ஒரு பெரிய கிஃப்ட் பண்ணுவீங்க. இந்த மாதிரிலாம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ராகு 3ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. என்ன வேணுமா இறங்கி குத்துரா நீ வாவனே அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா இருக்கும். எல்லாமே நமக்கு சாதகமா இருக்கும். உங்களை பார்த்தா யாருமே வந்து தப்பா எடையே போட முடியாது, பயப்படுவாங்க அவங்கள பார்த்தா. அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. ஸோ பேசிக்கலி தனுசு ராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கப்படுது. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 90% நல்லா இருக்கு. ஹெல்த் மட்டும் பார்த்துங்க. என்ன பண்ணணும்? ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த மாதம் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் நடக்கட்டும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு குடும்பத்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.